ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2063வது பகுதி. தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளி இருக்கக்கூடிய திருப்பள்ளியெழுச்சி பிரபந்தத்தை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய அனுபவத்திற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய பாசுரம் 8வது பாசுரமாகும். திருப்பள்ளியெழுச்சி தமிழில் வந்த முதல் சுப்பிரபாதம். தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளியதுனாலே அது இக்கால சுப்பிரபாதங்கள் அனைத்திற்கும் அது முன்னோடியாக அமைந்திருக்கிறது எனலாம். எப்படி கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வா சந்தியா பிரபத்ததே உத்திஷ்ட நரசார்தூலா கர்த்தவியம் தெய்வமானிகம் என்று எம்பெருமானை வால்மீகி பகவான் துயிலெழுப்பினாரோ ராமாயணத்திலே, இங்கே அரங்கத்தம்மானை இவர் துயிலெழுப்புகிறார். இன்றைக்கு 8வது பாசுரம். முன்பாட்டிலே இந்திரன் தன் பரிகரங்களோடு வந்தபையை பரிவாரங்களோடு வந்தபடியை பேசிற்று. இந்த பாட்டில் திருவாராதனத்திற்கு பொருத்தமான காலை வேளை வந்துவிட்டபடியாலே திருவாராதனத்திற்கு அங்கமான உள்ள உபகரணங்களை வேறு பயன் கருதாத ரிஷிகளும் தேவர்களும் மங்களத்தின் பொருட்டு கொண்டு வந்து நின்றார்கள் என்கிறது. பாசுரத்தை பார்க்கலாம். வம்பவிழ் வானவர் வாயுரை வழங்க, வம்பவிழ் வானவர் வாயுரை வழங்க, மாநிதி கபிலை ஒன் கண்ணாடி முதலா, மாநிதி கபிலை ஒன் கண்ணாடி முதலா, எம்பெருமான் படிமக்கலம் காண்டற்கு, எம்பெருமான் படிமக்கலம் காண்டற்கு ஏற்பன ஆயின கொண்டு நன்முனிவர் தும்புரு நாரதர் புகுந்தனர் இவரோ, நன்முனிவர் தும்புரு நாரதர் புகுந்தனர் இவரோ, தோன்றினன் இரவியும் துலங்கொளி பரப்பி அம்பரதலத்தினில் நின்றகல்கின்றதிருள் போய் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. வம்பவிழ் வானவர் வாயுரை வழங்க மாநிதி கபிலையோன் கண்ணாடி முதலா எம்பெருமான் படிமக்கலம் காண்டற்கு ஏற்பன ஆயின கொண்டு நன்முனிவர் தும்புரு நாரதர் புகுந்தனர் இவரோ, தோன்றினன் இரவியும் துலங்கொளி பரப்பி அம்பரதலத்தில் நின்றகல்கின்றதிருள் போய் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாசுரத்திற்கான பதவுரை இப்பொழுது பார்க்கலாம். வழங்க தேவரீருக்கு சமர்ப்பதற்காக வாயுரை தேவருக்கு சமர்ப்பிப்பதற்காக என்னெல்லாம் கொண்டு வருகிறார்கள்? வாயுரை அருகம்புல்லும், மாநிதி சிறந்த சங்கநிதி பதுமநிதிகளும் கையில் உடையவராக கொண்டு, வம்பவிழ் மனம் மிகுந்த வானவர் தேவர்களும், கபிலை காமதேனுவும், ஒன் கண்ணாடி முதலா ஒளி பொருந்திய கண்ணாடி முதலானவற்றை எம்பெருமான் சுவாமியான தேவரீர் காண்பதற்கு காண்டற்கு கண்டு அருளுகைக்கு ஏற்பனாயின தகுதியுள்ளவையான படிமக்கலம் கொண்டு உபகரணங்களையெல்லாம் கொண்டு நல் முனிவர் மகரிஷிகளும் தும்புரு நாரதர்களும் புகுந்தனர், வந்து நின்றார்கள். இதுவும் இல்லாமல் இரவியும் சூரியனும் துலங்கொளி தன்னுடைய மிகுக்க தேசத்தை பரப்பி தோன்றினான், எங்கும் பரவச் செய்து கொண்டு தோன்றினான், உதயமானான். இருள் அம்பரதளத்தில் நின்று போய் அகல்கின்றது. இருளானது ஆகாயத்திலிருந்தும் போய் அகல்கின்றது, போய்விட்டது. அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாய் என்றார். வானவர்கள் பசுவுக்காக அருகம்புல்லை கொண்டு வந்திருக்கிறார்கள். விலை மதிப்பற்ற செல்வம் பசுக்கள். தேவரீர் கண்டருள அழகிய கண்ணாடி என பல உபகரணங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். பயன் கருதாத முனிவர்கள் எம்பெருமானுக்கு ஏற்றது என இவற்றை பார்த்து பார்த்து கொண்டு வந்திருக்கிறார்கள். தும்புருவும் நாரதரும் மங்கள கீதங்கள் பாட வந்திருக்கிறார்கள். இவரையெல்லாம் கண்டருள சூரியனும் ஒளிபரப்பி தோன்றினான். வானத்தில் இருந்த இருள் முற்றிலுமாக நீங்கிவிட்டது. புற ஒளி தோன்றிவிட்டது. அக ஒளி தோன்ற நீ எழுந்தருள வேண்டும் என்று அரங்கத்தம்மானை பள்ளி எழுப்புகிறார் தொண்டரடிப்பொடியாழ்வார். வம்பு அவிழ் என்பதை வானவர்க்கே அடைமொழியாக்கி நித்திய இளமையுடைய தேவஜாதிகள் என்றும் கூட பொருள் கொள்ளலாம். படிமைக்கலம் திருவாராதன உபகரணங்கள், நிதி, கபிலா, தும்புரு, நாரதர், ரவி, அம்பரதளம் இவையெல்லாம் வட சொற்கள். அப்படியே தமிழிலே அப்படியே கொடுத்திருக்கிறார். நிதி, கபில். ஆனால் இது தமிழிலும் இப்பொழுது அது பரவலாக பயன்பட்டு கொண்டிருக்கிறார். இனி நஞ்சீயர் பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானங்களுக்கான உரை விவரணம் பார்க்கலாம். வம்பவிழ் வானவர் வாயுரை வழங்க மனம் மிக்க தேவர்கள் தேவரீருக்கு சமர்ப்பிப்பதற்காக அருகம்புல்லை கொண்டு வந்தார்கள். வம்பு என்று மனத்தை சொல்லுகிறது அல்லது புதுமையை சொல்லுவதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். என்றும் இளமையோடு இருக்கும் தேவர்கள் என்றும் பொருள் கொள்ளலாம். அல்லது மலர்களை சொல்லுவதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். தங்கள் பதவிகளுக்கு தக்கபடி பாரிஜாதம் முதலிய மலர்களை கை கொண்டவர்கள் அதிலே கையிலே எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பது கருத்தாகும். வாயுரை வழங்க என்று பாடமானால் அதில் வல்லொற்றை இக் மெல்லொற்றாக்கி அது இங்காக்கி வாயுரை வழங்க வாயுரை வழக்க என்று பாடமானால் அதை வாயுரை வழங்க என்று கொண்டு பொருள் கொள்ள வேண்டும். சக்கரவர்த்தியை பார்க்க வரும்போது வெறுங்கையுடன் செல்லக்கூடாது என்னும் நியமத்தையொட்டி அவருடைய பசுவுக்கு உணவான அருகம்புல்லை கொண்டு வருகிறார்கள் என்பது ஒரு கருத்து. வம்பவிழ் என்றதை வாயுரைக்கு அருகம்புல் அதற்கு விசேஷமாக அடைமொழியாகவும் கொள்ளலாம். அருகம்புல்லை கொண்டு வரும்போது சிரத்தையோடு மனம் மிக்க அல்லது புதிய அருகம்புல்லை கொண்டு வருகிறார்கள் என்பது கருத்தாகும். மாநிதி பெரிய நிதியாகிற நவரத்னம் முதலியவற்றை கொண்டு வருகிறார்கள். நிதி என்று சங்க நிதி, பத்மநிதி என்று தேவலோக நிதிகளை சொல்வதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். மாநிதி என்பதாலே அவை விலை மதிப்பற்றவை என்பதை சுட்டுகிறது. எம்பெருமான் தினந்தோறும் தன் அடியார்களுக்கு வழங்குவதற்காக பெரிய ஐஸ்வர்யங்களான தனம், தானியம் முதலியவற்றை கொண்டு வருவதாகவும் சொல்லலாம், நிதிகளை கொண்டு வருவதாகவும் சொல்லலாம். அதை கொண்டு வந்து எம்பெருமானிடம் சமர்ப்பிக்க எம்பெருமான் அவற்றை தன் அடியார்களுக்கு வழங்குவார். மாநிதியை தேவர்கள் கொண்டு வரும் பொருள்களில் சேர்க்காமல் மேலே சொல்லப்படும் முனிவர்கள் கொண்டு வரும் பொருள்களில் சேர்த்து நஞ்சீயர் உரையிட்டார். அது முனிவர்கள் கொண்டு வருவதாக உரையிலிட்டார். கபிலை தானத்திற்கு உபயோகப்படும்படி பசுக்களையும் ராஜாக்களையும் பார்க்க வருபவர்கள் கொண்டு வருவது உண்டல்லவா? கபிலை வம்பவிழ்வானவர் வாயுரை வழங்க மாநிதி கபிலை ஒன் கண்ணாடி முதலா எம்பெருமான் படிமக்கலம் காண்டற்கு ஏற்பன ஆயின. பாட்டின் தொடக்கத்திலிருந்து ஏற்பன ஆயின என்பது வரை கபிலையாகிற பசு, அதற்கு வழங்கக்கூடிய அருகம்புல், மாநிதி, மற்ற பல உபகரணங்கள், எம்பெருமான் கண்டருளுகை குறிப்பான திருக்கண்ணாடி முதலியன எல்லாம் வந்தன என்று அருளி செய்கிறார். படிமைக்கலம் என்றது மற்ற உபகரணங்கள். ஏற்பன ஆயின கொண்டு தேவருடைய பெருமைக்கு தகுதியாயிருப்பவற்றை கை கொண்டு, உங்களுக்கு ஏற்றபடி, தேவருக்கு ஏற்றபடி, உம்முடைய பெருமைக்கு ஏற்றபடி உண்டான உபகரணங்களை கை கொண்டு, நன்முனிவர் எம்பெருமானுக்கு எது உகப்பு என்பதையே நினைத்திருக்கும் முனிவர்கள், வேறு பயன் கருதாத ரிஷிகள் என்று சொல்வார் நஞ்சீயர். வேறு பயன் கருதாமல் எம்பெருமானையே நினைத்திருக்கும் எம்பெருமானே, அதுதானே முனிவர்களுக்கு பொருள். முனி என்றால் என்ன பொருள் என்று பார்த்தோம் அல்லவா? சிந்தனை செய்து கொண்டு எம்பெருமானை சிந்தனையை செய்து கொண்டே இருப்பவர்கள் முனிவர்கள். அப்படி உள்ளவர்கள் வேறு பயன், தேவர்கள் மற்ற பயன்களுக்காக வந்து காலில் விழுவார்கள். எம்பெருமான் காலில் இந்திரன் ராஜ்யத்தை பிடித்துக் கொடு என்று சொல்லுவான், நான் தொலைத்து விட்டேன் என்னை காப்பாற்று என்று சொல்லுவான். இப்படியெல்லாம் வரும், ஆபத்து வரும்போது வருவார்கள் தேவர்கள். ஆனால் ரிஷிகள் அப்படி அல்ல, சனகாதி முனிவர்கள் போன்ற ரிஷிகள் அப்படி அல்ல. எதை பற்றியும் எதிர்பார்க்காமல் வேறு பயன் கருதாமல் எம்பெருமானுக்கு எது மகிழ்ச்சியை தரும் என்பதையே நினைத்திருப்பவர்கள் என்று அவர்களைத்தான் நன்முனிவர் என்று சொல்லுகிறார் நஞ்சீயர். தும்புரு நாரதர் புகுந்தனர் இவரோ, பெருமாள் பள்ளி கொண்டருளும் போது தாலாட்டு பாடல்களை கேட்டு உவப்பது போல பள்ளி உணரும் போதும் மங்கள கீதங்களை கேட்டு உகப்பதற்காக தும்புருவும் நாரதரும் வந்து நிற்கிறார்கள். தோன்றினன் இரவியும் துலங்கு ஒளி பரப்பி. அந்தந்த கைங்கரியங்களை செய்ய வந்தவர்கள் அதற்கான அந்தந்த உபகரணங்களை கொண்டு வந்தார்கள். அவற்றை கண்டருள வேண்டும் என்று அரசர்களுக்கு பந்தம் காட்டுவாரை போல சூரியனும் தன் 1000 கிரணங்களாகிற பந்தத்தை கொண்டு அந்த பணி செய்பவரை காட்டுவதற்கு வந்தான் என்று நயவுரை கூறுகிறார். அது மட்டுமல்ல, நேரமாகிவிட்டது, ஆகாயமெல்லாம் கதிரவனுடைய ஒளி பறந்து விட்டது என்றும் பொருள் சொல்லலாம். தோன்றினன் இரவியும் துலங்கொளி பரப்பி அம்பர தலத்தில் நின்று அகல்கின்றது இருள் போய். முன்பாட்டுகளில் இருள் மறைய தொடங்கிற்று என்று சொன்னார். அந்த அளவோடு நிற்காமல் ஆகாயத்தில் நடையாட முடியாதபடி இருள் முழுவதும் மறைந்ததை சொல்லுகிறது. அதுதான் கதிரவன் வந்து விட்டானே, துலங்கொளி பரப்பி அவன் தோன்றிவிட்டானே இரவி, அதனால் அம்பரதளத்தில் இருந்து இருள் போய்விட்டது. அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. வெளியிருளானது அடியோடு நீங்கின பின்பு தேவரீர் விழித்தெழுந்து எங்களுடைய உள் இருளை போக்கி அருள வேண்டாமோ என்று கேட்கிறார். அமலங்களாக விழிக்கும் என்று அமலங்களாக விழிக்கும் என்று திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் சொல்வார். அதன்படியே திக்குகளில் உள்ள மலங்கள் எல்லாம் நீங்கும்படியாக தேவரீர் திருப்பள்ளி உணர்ந்தருள வேண்டும் என்று வேண்டுகிறார், பிரார்த்திக்கிறார் தொண்டரடிப்பொடியாழ்வார் அரங்கத்தம்மானை, அரங்கனை. அற்புதமான ஒரு பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை பார்க்கலாம். வம்பவிழ் வானவர் வாயுரை வழங்க மாநிதி கபிலை ஒன் கண்ணாடி முதலா எம்பெருமான் படிமக்கலம் காண்டற்கு ஏற்பன ஆயின கொண்டு நன்முனிவர் தும்புரு நாரதர் புகுந்தனர் இவரோ தோன்றினன் இரவியும் துலங்கொளி பரப்பி அம்பர தலத்தில் நின்றகல்கின்றதிருள் போய் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. வம்பவிழ் வானவர் வாயுரை வழங்க மாநிதி கபிலை ஒன் கண்ணாடி முதலா எம்பெருமான் படிமக்கலம் காண்டற்கு ஏற்பன ஆயின கொண்டு நன்முனிவர் தும்புரு நாரதர் புகுந்தனர் இவரோ தோன்றினன் இரவியும் துலங்கொளி பரப்பி அம்பரதலத்தில் நின்றகல்கின்றதிருள் போய் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. என்ன ஒரு அற்புதமான பாசுரம். இந்த அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமாநுஜதாஸன், திருவரங்கம்.
நம்பெருமாள், பொன்னரங்கன், திருவரங்கன், ரங்கநாத சுவாமி திருவடிகளே சரணம். தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். நம்பிள்ளை ஆச்சாரியர் நம்பிள்ளை திருவடிகளே சரணம். பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.